என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவரும் ஆனேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் பத்தாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்தையும் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தையும் இணைத்து தியானித்து பாருங்கள். அங்கு கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி அந்த முதல் பகுதியில் எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். இந்த இரண்டு இடங்கள்லையும் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க. ஐஸ்வர்யவானுக்கு தன்னுடைய ஐஸ்வர்யத்தின் மீது எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருக்கும்? நான் சேர்த்து வச்சுட்டேன்டா, என்கிட்ட இல்லாத பணமா, என்கிட்ட இல்லாத செல்வாக்கா, எனக்கு அது பெரிய அரணாக காணப்படுது அப்படின்னு சொல்லுவான். அதை கொண்டு நான் எதையும் சாதிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கொண்டு எந்த அரசியல்வாதியும் விலை பேசுவேன், எந்த அதிகாரியையும் என் வேலைக்கு ஏற்றாற் பிரகாரம் திருப்பிக் கொள்வேன். ஏன்னா அவனுக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை என்ன? ஐஸ்வர்யவானுக்கு அவனுடைய ஐஸ்வர்யம் எப்படிப்பட்டது? அரண் போல, மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு போல காணப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் கர்த்தருடைய ஆவியானவர் மற்றும் ஒரு காரியத்தையும் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு எப்படிப்பட்டது? அரண் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை உண்மை உத்தமமாய் பின்பற்றி போகிறவர்களுக்கு அந்த வழி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அரணாய் பாதுகாப்பாய் காணப்படுகிறது. பாருங்கள், எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்கள். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுந்து போய் விடுவான் பாருங்கள். ஆனால் கர்த்தரை உண்மை உத்தமமாய் பின்பற்றி போகிறவன் ஐஸ்வர்யவானாய் இல்லாமல் இருக்கலாம், பணபலம் இல்லாமல் இருக்கலாம், எந்த ஆட்களையும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உத்தமமாக கர்த்தரை பின்பற்றி போனால் போதும், கர்த்தர் நமக்கு அரணும் கோட்டையுமாய் இருந்து நம்மை பாதுகாப்பார் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் நம்பிக்கை யார் மீது இருக்கிறது என்பதை, எதன் மீது இருக்கிறது என்பதை நிதானித்துப்பார். ஐஸ்வர்யத்தின் மீதும் ஆட்கள் மீதும் இருக்கிறதா அல்லது கர்த்தர் மீது இருக்கிறதா என்பதை நிதானித்துப்பார். இன்றைக்கு உலக மனிதர்கள் மீதும் உலக பொருட்கள் மீதும் உன் நம்பிக்கை வைத்திருப்பாய் என்று சொன்னால் அவைகளெல்லாம் இடிந்து போய்விடும், ஒரு காலகட்டத்தில் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உன் முழு நம்பிக்கை வைக்க ஆரம்பி. அவர் நமக்கு அரணும் கோட்டையும் பெலனுமாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.